Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல தேசிய ஒருமைப்பாடு கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டுரையை நீங்க ஸ்பீச்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கட்டுரையாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கட்டுரையில பாத்தீங்கன்னா குறிப்பு சட்டகம் நான் கொடுக்கல. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பு சட்டகம்னு போட்டு என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் இந்த கட்டுரையில நம்ம கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் முன்னுரை, வேற்றுமையில் ஒற்றுமை, இது மாதிரி முடிவுரை வரைக்கும் என்னென்ன டாபிக்ஸ் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பு சட்டகத்துல எழுதணும். நான் இதுல எழுதல, உங்களுக்கு வேணும்னா எழுதிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க. முன்னுரை. மக்கள் அனைவரிடமும் அமைதி, சகிப்பு சகிப்புத்தன்மை, மனித நேயம், மத இன நல்லிணக்கம் ஆகியவை இருந்தால்தான் தேசிய ஒருமைப்பாடு நிலைத்திருக்கும். தேசிய ஒருமைப்பாடு எவ்வளவு இன்றியமையாதது என்பதை காண்போம். வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியா பல மொழிகள், பல இனங்கள், பல மதங்கள், பல கலாச்சாரங்கள், பல சாதிகள் என்று வேறுபட்டிருந்தாலும் இந்தியர் என்ற உணர்வில் ஒன்றுபட்டிருக்கிறது. அனைவரையும் இணைக்கின்ற மனித சங்கிலியாக தேசிய ஒருமைப்பாடு திகழ்கிறது. இதைத்தான் பாரதி முப்பது கோடி முகமுடை முகமுடையாள் உயிர் மொய்புற ஒன்றுடையாள் என்று பாடினார். நாட்டு பாதுகாப்பில் தேசிய ஒருமைப்பாடு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கின் அனைவர்க்கும் தாழ்வே என்பது பாரதி வாக்கு. சீனா படையெடுத்து வந்த போதும், பாகிஸ்தான் படையெடுத்து வந்த போதும் நாம் ஒன்றுபட்டு ஒன்றுபட்டு வெற்றி பெற்று பாரதியின் வாக்கையும் நம் தேசிய ஒருமைப்பாட்டையும் உலகிற்கு உணர்த்தியுள்ளோம். பாரதிதாசன் கூறும் உலக ஒருமைப்பாடு. வீடும் நாடும் உலகமும் நலம் பெற்று வாழ ஒருமைப்பாட்டுணர்வு வேண்டும். இதனையே பாரதிதாசன்.
உலகம் உண்ண உண்பாய், உலகம் உடுத்த உடுப்பாய் என்று கூறுகிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற புறநானூற்று அடியும் உலக ஒருமைப்பாட்டையே வலியுறுத்துகிறது. முடிவுரை: நாம் ஒவ்வொருவரும் தேசிய ஒருமைப்பாட்டையும் உலக ஒருமைப்பாட்டையும் கடைபிடித்து வாழ வேண்டும். அப்பொழுதுதான் எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் ஓர் இனம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்ற பாரதியின் கனவு நனவாகும். ஒருமைப்பாட்டை வளர்ப்போம், உலக அரங்கில் உயர்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.